ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி பாசிப்பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். இந்த முள்ளங்கி பாசிப்பருப்பு கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கூட்டு பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு முள்ளங்கியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு இறக்கி தனியாக வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை விட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட வேக வச்ச பருப்பையும் முள்ளங்கியும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான முள்ளங்கி பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். முள்ளங்கி பருப்பு கூட்டை சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.